இருளும் ஓர் கதிரென துவங்கும் புலியூர் Thirupugazh. இருளும் ஓர் கதிர் அணுகோணாத பொன் இடமதேறி என் இரு நோயும். இருளும் கதிர் சூரிய சந்திர ஒளி எதுவும் அணுக முடியாத பொன்னிடத்தை, இரவு பகலற்ற இடத்தை அடைந்து என் வினை நோய் இரண்டும், தீவினை நல்வினை என்னும் இரண்டு நோயும், எரியவே மலம் ஒழியவே சுடர் இலகு மூலக ஒளி மேவி எரிபட்டு அழிய ஆணவம் கன்மம் மாயை என்னும் மலங்களும் ஒழிய ஒளி விளங்கும் மூலக ஒளி மூலாகினி மூலாதார அக்னி பொருந்தி அருவி பாய என் அமுதமூர உன் அருளெல்லாம் எனது அளவாக. அருவி பாய்வது போல இனிய தேவ அமிர்தம் ஊற உன் திருவுருளெல்லாம் எனக்கு உரியதாக அருளியே சிவமகிழவே பெற அருளியே இணை அடித்தாராய். உதவி அருளி சிவஞானத்தை நான் மகிழ்ந்து பெறும்படி அருளி உன் இணை அடிகளை தந்தருளுக. பரம தேசிகர் குரு இல்லாதவர் பறவை வான் மதி தவழ் வேணி. மேலான தேசிகமூர்த்தி தமக்கு ஒரு குருவே இல்லாதவர், பரந்த வானிலே உள்ள சந்திரன் அல்லது கடல் போன்ற கங்கையும் வானில் உள்ள சந்திரனும் தவழ்கின்ற சடையை உடைய பவளமேனியர் எனது தாதையர் பரமராசியர் அருள்பாலா. பவளமேனி பெருமான் எனது தந்தை பரம ரகசியத்தினர் அருளிய குழந்தையே, மருவி நாயனை அடிமையாமென மகிழ்மை ஞானமும் அருள்வோனே. அடியேனிடம் வந்து கூடி என்னை ஒரு அடிமையாக ஞானத்தை எனக்கு அருளியவனே, மறை குலாவிய புலியூர் வாழ் குரமகள் மேல் ஆசை கொள் பெருமாளே. வேதம் விளங்கும் புலியூரில் வாழும் பெருமாளே, குரமகள் வள்ளிமேல் ஆசை கொண்ட பெருமாளே, உன் திருவருளெல்லாம் எனக்கு உரியதாக உதவியருளி சிவஞானத்தை நான் மகிழ்ந்து பெறும்படி அருளி உன் இணையடிகளை தந்தருளுக. சிவபெருமான் ஒரு பரமராசியர் என்பதற்கு ஒரு சான்று திருக்குற்றால புராணம் கூறுகிறது. காமமே கதியாய் பல பாவங்கள் செய்த ஒரு மறையவனை சிவகணத்தினர் சிவலோகத்துக்கு அழைத்துக் கொண்டு போக, இது நீதியா என்று யமன் அறிய விரும்பி சிவபெருமானிடம் முறையிட, அவர் இந்த மறையவன் இறக்கும் பொழுது இவன் மேனியிலே திருக்குற்றாலத்து மந்தமாருதம் காற்று வீசின புண்ணியத்தால் இவன் செய்த பாப்பங்கள் சூறைக்காற்றில் பட்ட பஞ்சு போல விலகிச் சிவபுண்ணியம் அவனுக்கு கைகூடிற்று. ஆதலால் சிவபதம் இவன் சேர்ந்தனன் என்று விளக்கினார். இந்த பரம ரகசியம் திருமால் வேதங்கள் யாருக்கும் தெரியாது. இந்த ரகசியத்தை சிவபெருமான் வெளியிட யமன் உணர்ந்து மகிழ்ந்தான் என்று கூறப்படுகிறது.
இருளுமோர் கதிரணு கொணாத பொன்னிடமதேறி ஏன் நிருநோயும் எரியவே மலமொழியவே சுடரிலகு மூலக ஒளிமேவி அருவி பாய இனமுத மூறவுன் அருளலாம் எனதளவாக அருளியே சிவமகிழவே பெற அருளியே இணை அடிதாராய். பரமதேசிகர் குருவிலாதவர் பறவை வான்மதி தவழ்வேணி பவளமேனியர் எனது தாதையர் பரமராசியர் அருள்பாலா மருவிநாயனை அடிமையாமென மகிழ்மை ஞானமோ மருள்வோனே. மறைகுலாவிய புலியூர் வாழ்குற மகள்மெலாசை கொள் பெருமாளே.
லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, காமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய. வணக்கம்.